என்ன
கரெக்டா சார்?
என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வாழ்க்கையில் பெரிய ஆள் ஆகணும்னு பார்த்தேன். கீபோர்டு கற்றுன்னு பெரிய ஆள் ஆகலாம்னு பார்த்தா சவுண்டு வருதோ இல்லையோ, நல்லா தூக்கம் வருது.
ஏன்னா தெரியாத விஷயத்தை கற்றுக்கிட்டு நீ பெரிய ஆள் ஆகிறத விட உனக்கு தெரிஞ்ச விஷயத்துல பெரிய ஆள் ஆகலாம்ல.
எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, நீ வேற.
நீ தான் நல்லா பேசுவிய,
பேசினா எப்படிப்பா பெரிய ஆளாக முடியும், நீ வேற.
இங்கிலீஷ்ல பேசு.
நல்லா கேட்ட. தமிழே ஓரளவுக்கு தான், இங்கிலீஷ் எப்படி பேசுறது? எனக்கு இங்கிலீஷ்லாம் வராது.
அப்ப நீ இப்படிதான் இருக்க போற.
என்ன சொன்ன?
இங்கிலீஷ்ல பேசுன்னு சொன்ன.
ஓகே, நீ எனக்கு ஹெல்ப் பண்ண வச்சுக்கோ, நான் பேசி பெரிய ஆளாகிறேன். நீ கம்முன்னு நான் சொல்றதை மட்டும் செய், காதை கூட. இதுதான் நீ வாய கூட. பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்கும் அன்பு கலந்த வணக்கம். குழந்தைகள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு கதையை சொல்ல போகிறேன். அந்த கதையை இவர் உங்களுக்கு எடுத்து சொல்லுவார், ஆனால் புரியாது உங்களுக்கு. அதை உங்களுக்கு புரியுற மாதிரி விளக்கமாக நான் சொல்லுவேன், அப்போ உங்களுக்கு ஈஸியாக புரியும். அந்த கதையை இப்போ இவர் சொல்லுவார், சொல்லுங்க.
ஒரு அழகான கிராமத்துல
ஒரு அழகான கிராமத்துல
ஒரு ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஒரு ஆயா வடை சுட்டுக்கிட்டு இருந்தது.
அந்த நேரம் பார்த்து
அந்த நேரம் பார்த்து
ஒரு காக்கா அந்த பக்கமா பறந்து வந்துச்சான்.
ஒரு காக்கா அந்த பக்கமா பறந்து வந்திருக்கு.
காக்காய்க்கு அதிகமான பசி இருந்ததுனால
அந்த காக்காவுக்கு அதிகமான பசி இருந்ததுனால
ஆயா கிட்ட இருந்து வடை எடுக்க முடியல.
அந்த ஆயா கிட்ட இருந்து வடை எடுக்க முடியல.
அந்த ஆயா அசந்த நேரம் பார்த்து
அந்த ஆயா அசந்த நேரம் பார்த்து
அந்த காக்கா ஒரு வடையை தூக்கிட்டு போயிருச்சு.
அந்த காக்கா ஒரு வடைய தூக்கின்னு போயிடுச்சு.
தூக்கிட்டு போன காக்கா ஒரு மரத்து மேல உட்காந்துச்சான்.
தூக்கின்னு போன அந்த காக்கா ஒரு மரத்து மேல போய் உட்கார்ந்து இருக்கு.
அந்த நேரம் பார்த்து ஒரு நரி வர,
அதே நேரத்துல ஒரு நரி வர,
அந்த நரி காக்கா கிட்ட நீ அழகா இருக்கன்னு சொல்லிச்சான்.
அந்த நரி காக்கா கிட்ட நீ அழகா இருக்கன்னு சொல்லி இருக்கே.
அதுக்கு அந்த காக்கா நரியாரே உனக்கு என்ன வேணும்னு கேட்டுச்சான்.
அந்த காக்கா நரிய பார்த்து கேட்டிருக்கு, உனக்கு என்ன வேணும்னு.
நரி சொல்லிச்சான், நீ அழகா இருக்கிய ஒரு பாட்டு பாடுன்னு.
நரி சொல்லிருக்குப்பா, நீ நல்லா இருக்கிய, அழகா இருக்கிய, சூப்பரா இருக்கிய, ஒரு சாங்கு சிங்குன்னு சொல்லிருக்கு, பாடுன்னு சொல்லியிருக்கு.
அதுக்கு அந்த காக்கா காக்கான்னு கத்துச்சான்.
அந்த காக்கா சும்மா இல்லாம வடையோடையே காக்கான்னு கத்தி இருக்கு.
மீதி கதையை நான் நாளைக்கு சொல்றேன்.
எப்பா மீதி கதைய நாளைக்கு சொல்றேன்.
அண்ணே, மீதி கதையை நான் நாளைக்கு சொல்றேன்னு சொன்னேனே.
அண்ணே, மீதி கதையை நாளைக்கு சொல்றேன்னு சொன்னேன். அது கதையில வரலையா? உண்மையிலே நாளைக்கு சொல்றேன்யா. இந்த அழகான கதையை கேட்கும் போது உங்களுக்கு எல்லாம் இவர் சொல்லும் போது புரிந்திருக்காது. நான் தெளிவாகவும் விளக்கமாகவும் குழந்தைகள் பார்க்கும் அளவிற்கு சொன்னேன். மீதி கதை இவருக்கு தெரியல. தெரிய வச்சு நாளை கூட்டின்னு வந்து இதே கதை சொல்லுவேன். மிஸ் பண்ணாம பாருங்க. நீங்க பாருங்க.